Hello hello hello, mic setting one two three four one two three four தாண்டி. அடிய அண்ணன் நடந்து பிள்ளை அவசரமா கையா வீசி தாளம் கரெக்டா முடிக்கிறிய. குடு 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 அதுல முடிஞ்சிருது. அங்கேயா தெரியும்ல. அடிய அண்ணன் நடந்து ஆட்டுங்கம்மா. விழுந்து போச்சு என்கிட்ட. அந்த அவனுக்குள்ள பாரு, நல்லா வா காட்டு. பாவம் ஒரு வாரம் ஆணு பாத்துக்க நிக்கிறாப்புல. நல்லா வாடி. அடிய அண்ணன் நடந்து பிள்ளை அவசரம்மா கையா வீசி. அண்ணன் நடந்து பிள்ளை அவசரம்மா. ஆ, வாங்கடி, சொத்தா குறையுதுவா. நீ வாம்மா, வாடா. ஏன் உனக்கு சொறி இருக்குதா? ஏன் இந்த பிள்ளை பின்னாடி சைஸா செய்யுது. நீங்க மொத்தம் அதை எனக்கு பிடிக்கவில்லை, பிடிக்கவில்லை. இதுல யாரு கடைக்குட்டி? வரச்சந்தை கோலா குண்டிய எனக்கு வருது இல்ல. இவள் அழகை பார்க்க எனக்கு எப்படி வர்ணிக்கணும் தெரியுமா?
ஏய், நீ வர்ணிக்கிறதுல புருஷன் வேணாம்னு உன் கூட வந்துடணும்.
சரி, I love you.
உனக்கு என்ன வேணும் அந்த பிள்ளை?
எனக்கு தங்கச்சி வேணும்.
நான் தான் உனக்கு தங்கச்சி வேணும்.
எல்லாம் தங்கச்சி தான்.
என்ன அவங்க தங்கச்சி அக்கா தங்கச்சி அக்கான்னு இன்னைக்கு ஒரு நைட் என்ன பொண்டாட்டியா இருந்தா வேணாம்.
இல்லம்மா, நைட்டு வந்து பொண்டாட்டி, காலையில அக்கா தங்கச்சி. ஏன்னா நம்ம பொழப்பு அப்படியாப்பட்ட பொழப்புமா. பரவாயில்ல. என் கொழுந்தியவை எப்படி கூப்பிடணும் தெரியுமா? இந்த புள்ள அழகை பார்க்க நினைக்க ஒரு கட்சாங்க வருதியா. அடி வாட்டி எக்க ரத்த புல்லு ரெண்டு நாளா கப ரக்க புல்லு. அடி வாட்டி எக்க ரத்த புல்லு ரெண்டு நாளா கப ரக்க புல்லு. அடி எல்லி பழ கள்ளி நான் வந்த மரம் தள்ளி ஓப்பனில சொல்லிட்டு போடி. அடி எல்லி பழ கள்ளி நான் வந்த மரம் தள்ளி ஓப்பனில சொல்லிட்டு போடி. அடி வாடி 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 எக்க ரத்த புல்லு. இது என்ன கெண்ட குஞ்சு மண்டை மாதிரி யாடுற? எனக்கெல்லாம் இது ஒத்து போறாது. நல்லா வரணுமியா, நறுக்கு நறுக்கணும். என்ன ஊம்பாட்டுக்காடுற? இல்ல இந்த பிள்ளை மாதிரி காடுத, என்கிட்ட வந்தா தானே ஒரு இதா இருக்கும். எங்களை திண்டுக்கல் ஜில்லாவில் ஆடிக்கொண்டிருக்கும், கரகமாக ஆடிக்கொண்டிருக்கும் என்று சொல்லக்கூடிய செல்வி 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 தாய் செல்வி தாய் செல்வி தாய் என்று சொல்லக்கூடிய எங்களுக்கு இந்த பிள்ளைக்கு எப்படி கூப்பிடணும்? அடி அண்ணன் நடந்து அண்ணன் நடந்து பிள்ளை அவசரம்மா, அண்ணன் நடந்து அவசரம்மா, அண்ணன் கிண்ணம் அண்ணம் கிண்ணம் அண்ணம் கிண்ணம் அண்ணம் கிண்ணம் அண்ணன் நடந்து பிள்ளை அவசரம்மா கைய வீசி. அண்ணன் நடந்து பிள்ளை அவசரம்மா கைய வீசி.
என்ன பண்ற? ஒண்ணும் பண்ண மாட்டேன். ஏன்டா அப்படி ஆடுற? நல்லா செய்யு. என்னது என்ன தெரியல, பின் போட அதிகமா இருக்கும் பரவாயில்ல பரவாயில்ல. அவளை கெடுத்தவள் யாரு என்று சொல்ல அடி சண்டாளி, அந்த தோசையை திங்கன்னு சொன்னேன், இங்க வந்து போட்டு தள்ளுறவாரு. இப்படியா போடுறது? எங்களை மதுரையில் ஆடிக்கொண்டிருக்கும் கரகமாக ஆடிக்கொண்டிருக்கும் என்று சொல்லக்கூடிய மீனா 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 மீனா. உன்னைத்தான் நினைக்கல, ராத்திரி தூக்கம் இல்ல, கண்ணு ரெண்டு கலங்கு தடி, உறவுக்கு கை கோடுடி. உன்னைத்தான் நினைக்கல, ராத்திரி தூக்கம் இல்ல, கண்ணு ரெண்டு கலங்கு தடி, உறவுக்கு கை கோடுடி. தினசரி ராத்திரியில் சில மணி நேரம், தினசரி ராத்திரியில் சில மணி நேரம் தூங்கும் போது கனவுல வந்தாயம்மா, தூங்கும் போது கனவுல வந்தாயம்மா. உன்னைத்தான் நினைக்கல, ராத்திரி தூக்கம் இல்ல, கண்ணு ரெண்டு கலங்குதடி, உறவுக்கு கை கொடுடி, கண்ணு ரெண்டு கலங்குதடி, உறவுக்கு கை கொடுடி. அண்ணன் நடந்து புள்ள அவசரமா கைய வீசி. ஆ ஆ புளு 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 புளு. ஆ ஆ உன் இஷ்டமே ஆடுவியா? சரி ஆடு. அண்ணன என்ன நடந்து புள்ள அவசரமா. One two three five six nine ten eleven twelve three four five six seven eight nine ten. முடிஞ்சு போச்சு. நல்லா காட்டுற, சூப்பரா இருக்குது. அங்கே வர ஐட்டா பூச்சி கூச்சான் கும்புச்சான்றாப்புல வரும் பின்னாடி இருந்துக்கிட்டு. அப்படி வரீங்களா? அண்ணன என்ன வந்து அண்ணன என்ன வந்து பிள்ளை அவசரம் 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 அண்ணன் நடந்து புள்ள அவசரமா கையா விஜி அண்ணன் நடந்து புள்ள. ஏம்மா? ஆமா சரி, உன்னை பார்த்தோம் எனக்கு ஒரு கண்ணீர் வடியுதுமா. ஆசீர்வாதம் என்றும் போல் என்றும் இருக்கணும். அண்ணன் என்ன நடந்த பிள்ளை அவசரமா கையா விஜி அண்ணன் என்ன நடந்த பிள்ளை. வா, தப்பா நினைக்க வேணாம். முந்தா நாள் போன ஊர்ல இப்படித்தான் ஒரு பிள்ளை லபக்கு லபக்குன்னு ஆட்டிக்கிட்டு இருந்துச்சு. ரெண்டு அந்த விழுந்து போச்சு. இந்த மூலையில நின்ற நாய் லபக்குன்னு கவிக்கிட்டு ஓடி போச்சு. நான் விரட்டி விரட்டி போறேன், எங்க ஒரு கிலோமீட்டர் வரையும். அது லாஸ்ட்ல பார்த்தா பஞ்சு முட்டை. ஓ, அது வாடகை சாமான். இந்த பிள்ளை நடை எனக்கு கொடுக்கவில்லை. அவளுக்கு எடுத்தவள் யாரு? துமுக்கு தட்டா துமுக்கு தட்டா துமுக்கு தட்டா.
திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டிலே பாத்திரம் கழுவி கொண்டிருக்கும் பிள்ளையை நான் கூட்டி வந்து கரகமாக ஆடிக்கொண்டிருக்கும் என்று சொல்லக்கூடிய எங்களது ஆ போட்டுருவோம்ண்ணே உங்களுக்காண்டி என்ன நல்ல பாட்டு. என்ன பாட்டு? உத்தர பாட்டா குத்து பாட்டா? எங்களுக்கு என்ன பாட்டு? இந்த கொஞ்ச நேரம் போடுறேன் உங்களுக்காண்டி போடுறேனே, உங்களுக்காண்டி நீங்க இருங்கண்ணே, உனக்காண்டி நான் போடுறேனே. எங்க அண்ணே நீ இருக்க வரையும் நான் கவலையே பட மாட்டேனே அண்ணே, நீ இருக்க வரையும் நான் கவலையே பட மாட்டேன் என்று திண்டுக்கல் சொல்லி சொல்லக்கூடிய இந்த சொல்ல காரணத்தினால், எங்களது திரைப்பட புகழ் என்று சொல்லக்கூடிய காரணத்தினால் என்று சொல்லக்கூடிய எங்களது திண்டுக்கலை சேர்ந்த எங்களது முத்துமாரி முத்துமாரி அவர்களுக்கு எப்படி கூப்பிடணும்? இல்லம்மா, வாய் உளறிடுச்சு. அவர் வந்து பாதியில காதுல வச்சுட்டாரு, அதனால பாதி மறந்து போச்சு. இந்த காரணத்தினால் இந்த பிள்ளை எப்படி கூப்பிடணும்? அத்த மகளே ஏ செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே, மாமரத்தி மங்கோலே தாத்தே வந்தது போல உன்முகமும் சொலிக்கிறடி, மச்சானானும் காத்திருக்க மணிக்கணக்கா எம்மனமும் வலிக்கிறடி, ஓ கண்ணில் ஓர பார்வை நீயும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாகிரண்டி ஓ மாமடி. இந்த பாட்டை அவரு அண்ணே கையெடுனே, ரொம்ப நன்றிண்ணே. அத்த மகளே ஏச புச்சலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே. அத்த மகளே ஏச புச்சலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே. மாமரத்தி மாங்கோலை காத்தே வந்தது போல உன்முகமும் சொலிக்கிறடி, மச்சானானும் காத்திருக்க மணிக்கணக்கா எம்மனமும் வலிக்கிறடி, உன் கண்ணில் ஓர பார்வை நீயும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள தாகரண்டி ஓ மாமண்டி. அத்த மகளே எது புச்சலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே. அண்ணாட நடந்து புள்ள அவசரமா கைய வீசி, அண்ணாட நடந்து புள்ள அவசரமா அவசரமா கைய வீசி, அவசரமா கைய வீசி, குடத்தா குடத்தா. அண்ணாட நடந்து புள்ள அவசரமா கைய வீசி. ஏம்மா அங்கே அரிப்பு வந்துருச்சா? ஏன் அப்படி சொல்கிறாய்? பூச்சி உள்ள போகின்ற காரணத்தால் நீங்க பூச்சி ஆட்டம் ஆடுறீங்க. கரெக்டா வாங்கடி பார்க்கலாம். அண்ணாட நடந்து பிள்ளை அவசரமா கைய வீசி, அண்ணாட நடந்து பிள்ளை.
நல்லா காட்டுமா, அவரு சரியில்லையாம்மா. நல்லா காட்டு, அவரு சரியில்லையாமல்ல. அந்த துணி அவரு பாவம் இல்லையா, அவர் வெறுப்பாகி நிற்கிறாரு.
அவருக்கு புடச்சுக்கிட்டு நிக்குதுடா.
என்னது
அங்க பாருடா.
பேண்ட் பயங்கரமா இருக்கு. அவர் ஜீன்ஸ் பேண்ட் எனக்கு பயமா இருக்கு. அண்ணன் என்ன பிள்ளை அவசரமா கைய வீசி அண்ணன் அந்த தம்பியா அந்த தம்பியா அண்ணனே என்ன நடந்து அண்ணனே என்ன நடந்து பிள்ளை அவசரமா கைய வீசி அண்ணனே என்ன தெரியும் திண்ட எந்த போடு போடுற? நான் நீங்காம இருந்தா நீ பாட்டுக்கு தள்ளிக்கு தள்ளிக்கிட்டு போகாத. அங்கேதான் ஆபத்தே இருக்குது. இங்கிட்டு வா. அந்த சனி மூலைதான் உனக்கு ஆபத்து. அந்த மூளையும் இந்த மூளையும் தாண்டி உனக்கு ஆபத்து. இங்கிட்டு போனா இங்கிட்டு ஆபத்து இல்லாம இருக்க.
அந்த முளை நல்ல முளை, அந்த முளை
யாரு அந்த காலத்துல பிறந்த பிள்ளைங்க எங்க அண்ணங்கெல்லாம் அந்த மாதிரி ஆள்கிட்ட போனா உனக்கு நம்பி நம்பிக்கையா வாழ்வாங்க.
நம்பி விட்டுருவாங்கடா.
ஆனா இப்ப உள்ள பயல்கிட்ட போயிட்டு பாரு, அப்ப உள்ள பிறந்த பிள்ளைங்க பூரா அம்மா அம்மான்னு கத்திக்கிட்டு பிறந்துச்சான்.
ஆ.